வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வளர்ந்த மரங்களாக இருக்குங்க. மெயினாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு பைபாஸை ஒட்டுன இடமாவே உங்களுக்கு இருக்குதுங்க. ஃபுல்லாகவே தென்னை மரங்கள், மற்ற வகையான மரங்கள் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. நல்ல விலை போகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பைபாஸை ஒட்டியே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அது அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. பெரிய கிணறு, தண்ணி பார்த்திங்கன்னா மேலாப்புலேயே இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் ஸ்டெப்ஸ் வச்சு உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. கிணறோடு சேர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸும் இருக்குது. நிலத்தடி நீர் மட்டம் பார்த்திங்கன்னா கீழே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு தரைக்கு பக்கத்துலேயே இருக்குது. மழை காலத்துலலாம் இன்னுமே உங்களுக்கு மேலே வந்துடுங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லா தகுந்த நிலம். தென்னை மரங்கள்லாம் நிறையா இருக்குதுங்க. வருமானம் வர வகையிலையும் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக மூணு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே விவசாய பூமியாட்ட செட் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேவதானப்பட்டி அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக மூணு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை அதிகமாக குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். வருமானம் வர வகையில் அமைஞ்சிருக்காங்க. தென்னை மரங்களோடு உங்களுக்கு இருக்குது. ரோடு பார்த்திங்கன்னா அங்கே வண்டி போகிறதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியும். பைபாஸு நல்ல விலை அதிகமாகக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து லட்சம். திண்டுக்கல் மாவட்டத்தில் தேவதானப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நீங்கள் இடத்துல நின்று பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பைபாஸில் வண்டி போகிறதெல்லாம் தெரியுங்க. அவ்வளோ பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. பைபாஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல விலை ஏறக்கூடிய ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள். மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷனுக்கு அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.